எங்கள் தினசரி அப்பம். அவள் அழுகிறதையும் அவளோடே கூட வந்த யூதர்கள் அழுகிறதையும் இயேசு கண்டபோது ஆவியிலே கலங்கித் துயரமடைந்து. யோவான் பதினோராம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனம்.
பிரியமானவர்களே, நீங்கள் இனி அழுது கொண்டிருப்பதில்லை. ஏதோ ஒரு காரியம் உங்களை இதுவரை கண்ணீர் வடிக்க வைத்துக் கொண்டிருக்கலாம். கலங்காதீர்கள். கண்ணீர் வடித்த உங்கள் கண்கள் கர்த்தர் செய்ய போகிற அதிசயங்களை பார்க்க போகிறது. மரித்த லாசருக்காக கண்ணீர் விட்டு அழுத மரியாளின் கண்களே லாசருவின் உயிர்த்தெழுதலை கண்டது. சோர்ந்து போகாதிருங்கள், உங்கள் கண்கள் அதிசயங்களை காணும். பிரியமானவர்களே, மனிதர்கள் உங்களை கண்ணீர் வடிக்க வைத்திருக்கலாம். ஆனால் ஆண்டவரோ உங்கள் கண்ணீரை துடைப்பார். உங்கள் வாழ்வில் வந்த பாடுகள், நிந்தைகள், வேதனைகள் எல்லாம் மறையப் போகிறது. நம்பிக்கையோடு எதிர்பாருங்கள். உங்கள் வாழ்வில் உள்ள மாறாவின் நாட்கள் மதுரமாகும். கலங்காதீர்கள். உயிர்த்தெழுந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் கண்ணீரை துடைக்க உங்கள் அருகில் நிற்கிறார். ஆமேன்.